கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவாக இது இருக்கும். இன்றைய நாட்களில் உலகமெங்கும் பகிரங்கமாகவே நேரடியாக சாத்தானை தேவனாக வழிபடக்கூடிய சபைகள் பெருகி வருகின்றன. அந்த சாத்தான் சபையில் விசுவாசிகளாக சேருகிறவர்களை சாத்தானியர்கள் என்று அழைக்கிறார்கள். இவர்களுடைய முழு லட்சியமே கிறிஸ்தவர்களை குறிவைத்து ஏமாற்றி மயக்கி நயவஞ்சகமாக பேசி சாத்தான் சபைக்கு இழுப்பதுதான் நோக்கமாக கூறப்படுகிறது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்கிற வேத வசனத்திற்கேற்ப அவர்களுடைய மாய்மாலங்களில் கிறிஸ்தவர்கள் பைபிள் சத்தியத்தை முழுமையாக அறியாதவர்கள் இழுக்கப்படுகிறார்கள். எனவே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகும். எல்லா தரப்பட்ட கிறிஸ்தவர்களுமே அவர்களுடைய வஞ்சிக்கிற போதனைகளில் அநேகர் சிக்கிக் கொள்கிறார்கள். ஒரு முறை அந்த சாத்தானியர்களுடைய வலையில் அகப்பட்டு கொண்டால் பிறகு வாழ்நாள் முழுவதும் அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு சிக்கிக் கொள்கிறார்கள். உலகத்தின் மக்கள் தொகையில் மிக அதிக எண்ணிக்கையில் இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அவர்களில் எத்தனை பேர் உண்மையான சத்தியத்தை அறிந்து அதன்படி வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பது சந்தேகம்தான். பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள்தான் அதிகம். அப்படிப்பட்டவர்களை மிக எளிதாக அந்த சாத்தானியர்கள் மாற்றி விடுவதாக கூறப்படுகிறது. சாத்தான் சபைகள் என்பது உலகம் முழுவதிலும் மிக வேகமாக பரவி வருகிறது. மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, கொலம்பியா போன்ற நாடுகளில் வெளிப்படையாகவே நிரந்தரமாகவே கிறிஸ்தவ சபைகளைப் போலவே வெளியரங்கமான பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டி சாத்தானை வழிபடுகிறார்கள். அவைகள் வெளிப்படையாகவே சாத்தானின் சபை என்ற பெயரிலும் சாத்தானின் கோவில் என்ற பெயரிலும் இருக்கிறது. அங்குள்ள ஜனங்கள் நேரடியாகவே எல்லோர் முன்னிலையிலும் அந்த சாத்தான் சபைக்கு சென்று சாத்தானை ஆராதிக்கிறார்கள். நமது கிறிஸ்தவ சபைகளில் நடக்கிறபடியே அந்த சாத்தான் சபைகளில் சாத்தானை ஏற்றுக்கொள்கிறவர்கள் சாத்தானோடு உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு ஞான ஸ்நானம் எடுக்கிறார்கள். திருவிருந்தும் கூட கொடுக்கப்படுகிறது. நமது கிறிஸ்தவத்திற்கு எதிராக, அதாவது நாம் திருவிருந்தின் போது இயேசுவின் இரத்தத்திற்கு அடையாளமாக திராட்சை ரசமும் இயேசுவின் சரீரத்திற்கு அடையாளமாக பிரெட் ஆகிய அப்பத்தையும் எடுப்பது போல சாத்தான் சபையில் மனித யூரினை தீர்த்தமாகவும் உண்மையான மனித இரத்தத்தையும் நரபலியின் உண்மையான மனித மாம்சத்தையும் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்தியா போன்ற நாடுகளிலும் சாத்தான் சபைகள் இருக்கின்றன. ஆனால் வெளிப்படையாக இல்லாமல் மறைமுகமாக இந்தியாவில் அநேக இடங்களில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் இன்னுமாய் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் கூட சாத்தான் சபை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் வெளிப்படையாக அல்லாமல் மறைமுகமாக வெளியே தெரியாமல் செயல்படுவதாக கூறப்படுகிறது. கேரளாவிலும் சாத்தான் சபைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் சாத்தான் சபைகள் இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் அப்படிப்பட்ட சாத்தானின் சபைகள் நிரந்தரமாக இருக்காமல், அதாவது ஒரு வருஷத்திற்கு உள்ளாகவே அநேக கிறிஸ்தவர்களை ஏமாற்றி உறுப்பினர்களாக மாற்றிவிட்டு பிறகு வேறு இடங்களுக்கு அவர்கள் அந்த சாத்தான் சபைகளை மாற்றி விடுவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆன்லைன் மூலமாகவும் satanic church ஆப் மூலமாகவும் சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் கிறிஸ்தவர்களை சாத்தான் சபையில் சேர்ப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். இவர்கள் பகல் நேரங்களில் வழிபாடு நடத்துவதில்லை, நள்ளிரவு நேரங்களில் தான் அந்த சபைகளில் சாத்தான் வழிபாடு நடத்துகிறார்கள். நமது பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிராக சாத்தானின் பைபிள் என்று ஒரு புஸ்தகத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது போலவே, அதாவது நமது 10 கட்டளைகளுக்கு நேர் எதிரான அர்த்தமுடைய அருவருப்பான 10 கட்டளைகளை அந்த சாத்தானியர்களும் வைத்திருக்கிறார்கள். சாத்தான் சபைகளில் ஆராதனை என்பதே இரவு நேரங்களில் மிகவும் அசுத்தமானதாக, மது குடிப்பதும் விபச்சாரம் செய்வதும் ஓரினை சேர்க்கையாளர்களும் தான் அங்கே மோசமாக நடந்து கொள்வதைத்தான் ஆராதனையாக சொல்லப்படுகிறது. நம்மால் அங்கு நடக்கிற அருவருப்புகளை விழிப்புணர்வு செய்திக்காக கூட விளக்க முடியாத அளவிற்கு அசுத்தம் நிறைந்த வழிபாடாக இருக்கிறது. இதனால் தான் அந்த சாத்தான் சபைக்கு அவைகளை விரும்புகிற பாவ மனிதர்கள் செல்கிறார்கள். அவர்கள் அங்கே ஹெயில் சாட்டன் என்று சொல்லி சாத்தானை புகழ்கிறார்கள். சாத்தானியர்கள் எப்படி கிறிஸ்தவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கிறார்கள் என்றால், நீங்கள் எங்கள் சபைக்கு வந்தால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற உபதேசங்களின்படி நடக்க வேண்டியதே இல்லை, கட்டுப்பாடுகளுடன் பரிசுத்தமாக வாழ வேண்டியது இல்லை, நீங்கள் விரும்புகிறபடி உங்கள் இஷ்டப்படி வாழலாம். சாத்தான் உண்மையில் மிகவும் அன்பானவன், அதிகமான ஆசீர்வாதங்களை தருபவன், எல்லா உதவிகளையும் செய்பவன், ரொம்ப சாந்தமானவன். நான் இப்படி ஒருமையில் பேசுகிறேன், ஆனா அவர்கள் சொல்றது அவர் இவர் என்று அவனை ரொம்ப மேன்மையா சொல்றாங்க. இப்படி சொல்லி ஏமாற்றி உறுப்பினராக சேர்த்து விடுகிறார்கள். அப்படி உறுப்பினராக சேருவதற்கு முதலில் ஒரு விண்ணப்ப படிவம் கொடுக்கப்படுகிறது. அதை நிரப்பி கொடுத்த பிறகு பயிற்சி வகுப்புகள் மூலம் ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. பிறகு அப்படி சேருகிறவர்களுடைய இரத்தத்தின் மூலமாக கையெழுத்திட்டு சாத்தானோடு உடன்படிக்கை செய்த பிறகு உறுப்பினராக சேர்க்கப்படுகிறார்கள். எவ்வளவு கொடுமை பாருங்கள். இயேசுவை தவிர வேறு எதை, யாரை, எந்த பெயரில் வழிபட்டாலும் அது சாத்தான் தான் என்பது நமக்கு தெரியும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மெய்யான ஒரே தேவன். இயேசுவை தவிர மற்றவற்றை அதாவது மற்ற எதையும் யாரையும் மற்றவற்றை தெய்வம் என்று எந்த பெயரில் வணங்கினாலும் அவர்கள் சாத்தானைத்தான் வணங்குகிறார்கள். ஆனால் வேறு வேறு பெயர்களில் சாத்தானை வணங்குகிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் சாத்தான் என்று உண்மையான சாத்தான் பெயரிலேயே சபைகள் நடத்தப்படுவது எப்படிப்பட்ட விஷயம் பாருங்கள். இப்போது உலக அளவில் புதிது புதிதாக சாத்தானுடைய சபை பிரிவுகள் பல பெயர்களில் ஆரம்பிக்கப்படுகிறது. இதில் மிக கொடுமையான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சாத்தான் சபையை முதல் முதலில் ஆரம்பித்தவன், அதாவது சாத்தான் சபையின் நிறுவனர் யார் தெரியுமா? ஆண்டன் லேவி எனப்படுகிற ஒரு யூதன் தான் ஆரம்பித்தான். இவன் ஒரு யூத குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் இவனுக்கும் யூத மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த நபர் அதிக ஞானமுள்ள ஒரு எழுத்தாளராகவும் இசைத்துறையில் வல்லுநராகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. இவன் ஒரு முறை விரக்தியில் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்த போது சாத்தான் நேரடியாகவே இவனிடம் பேசி, நீ உன் ஜீவனை எனக்காக அர்ப்பணித்தால் நான் உன்னை உலகம் முழுவதிலும் பிரபலப்படுத்துவேன் என்று கூறி அவன் தன் கையை கீறி அவனுடைய ரத்தத்தை எடுத்து தன்னுடைய ரத்தத்தின் மூலமாக சாத்தானோடு உடன்படிக்கை பண்ணியதாகவும் சொல்லப்படுகிறது. இவன் தான் முதன் முதலில் 1956 அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ பகுதியில் முதல் சாத்தான் சபையை உருவாக்கினான். பிறகு மளமளவென்று அநேக இடங்களில் சாத்தான் சபைகளை இவன் ஸ்தாபித்தான். பிறகு சாத்தானின் பைபிளையும் இந்த ஆண்டன் லேவி என்கிற நபர் தான் எழுதினான். அதன் பிறகு பல நபர்கள் புதிது புதிதாக சபை நிறுவனர்களாக ஏற்பட்டார்கள். 2015 கூட கொலம்பியாவில் விக்டர் என்பவன் கொலம்பியாவில் ஒளியின் விதைகள் என்கிற பெயரில் புதிய ஒரு சாத்தான் சபை நிறுவனத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு வருஷமும் குறைந்தது உலகமெங்கும் 100 100 சாத்தான் சபைகளையாவது ஏற்படுத்திவிட வேண்டும் என்ற லட்சியத்தோடு செயல்படுவதாகவும் அந்த சாத்தான் சபைகளில் அநேக சாத்தானுடைய ஊழியர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 2021 கூட இப்படி அநேக புதிய புதிய சாத்தான் ஸ்தாபனங்களை நிறுவியதாக, அப்படிப்பட்டவர்கள் எழும்பி சாத்தானுக்கு ஊழியம் செய்வதாக கூறப்படுகிறது. எல்லாமே கிறிஸ்தவர்களை ஏமாற்றி சாத்தானை வழிபடுபவர்களாக அசுத்தத்திற்குள் நடத்துகிறவைகள் தான். இந்த சாத்தானின் சபைகளில் பாஃபோமெட் என்கிற ஒரு சாத்தானின் சிலையை வைத்து அதை வழிபடுகிறார்கள். அந்த பாஃபோமெட் சிலையின் தோற்றம் எப்படிப்பட்டது என்றால், அது ஆட்டின் தலையையும் மனிதனின் உடலையும் கொண்ட சிலையாக இருக்கிறது. அந்த சிலையின் தலை ஆட்டு தலை உருவத்திலும் உடம்பு ஒரு ஆண் பாடியாகவும் அந்த ஆண் சரீரத்தில் பெண்ணின் பார்ட்ஸ் இருப்பது போலவும் அவலட்சணமாக அருவருப்பாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆட்டின் தலை இரண்டு கொம்புள்ளதாகவும் அந்த இரண்டு கொம்பிற்கும் நடுவே ஒரு தீபம் விளக்கு எரிவதை போலவும் இருக்கிறது. அந்த தீபத்தை சாத்தானியர்கள் ஆன்மா என்று சொல்கிறார்கள். இந்த பாஃபோமெட் எனப்படுகிற ஆட்டு தலையுடன் உள்ள உருவமானது பண்டைய கால ரோமானியர்களின் மாயாஜால மந்திர பேய் உருவமாக இருந்ததாகவும் அந்த உருவத்தையே பின் நாட்களில் சாத்தான் சபைகளில் வைத்து வழிபடுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறார் என்று நமக்கு தெரியும். இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சாத்தானும் சிறு பிள்ளைகளிடம் அன்பாயிருக்கிறான் என்பதை, அதாவது இயேசுவுக்கு விரோதமாக காண்பிப்பதற்காக அந்த சாத்தானின் சிலையின் இரு பக்கத்திலும் இரு சிறு பிள்ளைகள் நிற்பதை போல சாத்தானின் சிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். எல்லாமே கிறிஸ்தவத்திற்கு விரோதமான, இயேசுவுக்கு விரோதமான, பரிசுத்த வேதாகமத்திற்கு விரோதமான விஷயங்களை மட்டுமே அருவருப்பாக அந்த சாத்தான் சபைகளில் செய்கிறார்கள். தலைகீழான சிலுவையை அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். மேலும் தலைகீழான நட்சத்திரத்தையும் சாத்தானின் அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். சாத்தான் சபைகளில் தவறான பாவ பழக்கமுடையவர்களும் கடவுள் இல்லை என்று கூறுகிற நபர்களும் பெரும் பணக்காரர்களும் உறுப்பினர்களாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சமுதாயத்தின் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களும் பெரும் பணக்காரர்களும் அந்த சாத்தான் சபைகளில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உறுப்பினர்களாக இருப்பதால் அரசாங்கத்தினால் கூட சாத்தான் சபைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அமெரிக்கா போன்ற நாடுகளில் அலுவலக வேலைகள் ஆரம்பிப்பதற்கு முன்பு கிறிஸ்தவர்கள் ஜெபம் பண்ணும்போது அவர்களுக்கு போட்டியாக அவர்களுடன் இருக்கிற இந்த சாத்தானியர்கள் எங்கள் சாத்தானுடைய ஜெபமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி சாத்தானிடம் ஜெபிக்கிறார்களாம். பொது இடங்களில் பைபிளின் 10 கட்டளைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற இடங்களில் சாத்தானுடைய அந்த ஆட்டுத்தலை சிலையை கொண்டு போய் சாத்தானியர்கள் வைக்கிறார்கள். பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு பைபிள் வசனங்களை ஏன் சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? அப்படி என்றால் எங்கள் சாத்தானின் பைபிள் வசனங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று எழுதியிருக்கிறபடி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. சாத்தான் சபையினரின் குறிக்கோள் என்பதே கிறிஸ்தவர்களை ஏமாற்றி உறுப்பினராக சேர்ப்பதுதான். எனவே இந்த கடைசி நாட்களில் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். உலகத்தில் நடக்கிற எல்லா சம்பவங்களையும் பார்க்கும்போது இயேசுவின் ரகசிய வருகை எந்த நேரத்திலும் நடக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே நாம் கவனமாயிருந்து இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமீன்.